திரைப்பட இயக்குனர் மோகன்ஜியை ஹைகோர்ட் பழனியில் இருக்கிற பஞ்சாமிர்தம் தயாரிக்கிற இடத்துல பத்து நாட்கள் நீங்க வந்து அங்க உதவி பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. என்ன அது இயக்குனர், அது வந்து பல சர்ச்சையான படங்களை கொடுத்த இயக்குனருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் சொல்லுங்க, நீங்க விருப்பப்பட்டா பழனியில போய் துப்புரவு பணியில ஈடுபடலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்ப இதுதான் எல்லா இடத்துலையும் என்னடா ஹைகோர்ட்டு ஒரு இயக்குனரை பார்த்து சொல்லிருச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம விரிவாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். சமீபத்தில் பழனியில் இருக்கிற பஞ்சாமிர்தத்தை பற்றி சர்ச்சையான கருத்துக்களை சொல்லிட்டாருன்னு சொல்லி அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. ஏற்கனவே சமயநல்லூரில் இருக்கிற அறநிலைத்துறையில் இருக்கிற ஒரு அலுவலர் வந்து கொடுத்துருந்தாரு, அதுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு. உடனே என்ன பண்ணாங்கன்னா பழனியிலேருந்து அங்கே இருக்கிற ஒரு நபர் வந்து பழனியில் இருக்கிற காவல்துறையில் புகார் ஒன்று கொடுக்குறாரு. அந்த புகாருக்கு எனக்கு முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லி மோகன்ஜி முன்ஜாமீன் கேட்குறாரு. அந்த முன்ஜாமீன்ல மோகன்ஜி, நான் வந்து ஒரு பெரிய முருக பக்தருங்க, அதனால நான் வந்து முருகரை இழிவுபடுத்துற மாதிரி எந்த விஷயமும் பேச மாட்டேன். நான் அந்த பஞ்சாமிர்தத்துல ஆண்மை குறைவான மாத்திரைகள் கலக்கப்பட்டது அப்படின்னு சொன்னது வந்து என்னுடைய செவி வழி வந்த செய்தியை தான் நான் அந்த இடத்துல விஷயத்துல சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு எனக்கு முன்ஜாமீன் நீங்கள் வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சிருந்தார். உடனே ஹைகோர்ட் வந்து நீங்க எதுவுமே உறுதிப்படுத்தாமல் பேசக்கூடாதுங்க. இப்ப கருத்தடை மாத்திரை வந்து அங்க கலந்துருக்கு அப்படின்னா உறுதித்தன்மை வேணும். உறுதித்தன்மை இல்லாம இந்த அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இந்த ஆபீசர் சொன்னாங்க செவி வழி வந்துச்சு அப்படின்லாம் சொல்லி நீங்க எதுவுமே வந்து பப்ளிக் படுத்தக்கூடாது. ஏன்னா நீங்க ஒரு திரைப்பட இயக்குனர், எல்லோராலும் உற்று பார்க்கப்படும் ஒரு நபர் அப்படின்னா அது மோகன்ஜி தான். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு கருத்து சொல்லும்போது அந்த கருத்து வந்து எல்லா இடத்துலையும் பரவும். அப்படி பரவும்போது தவறான எண்ணங்கள் வந்துடும். இப்ப பஞ்சாமிர்தத்துல வந்து மாத்திரைகள் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. நீங்க சொன்ன உடனே மக்கள் இடத்துல ஃபுல்லா என்ன ஆகும், அங்க வந்து தவறான எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். அதனால வந்து நீங்க எதுவுமே உறுதிப்படுத்தாம பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்லிருச்சு. சரி, இது மட்டுமா சொல்லுச்சு அப்படின்னா, நீங்க ரொம்ப முருக பக்தர்னு சொல்றீங்க, முருகன் மேல ரொம்ப ஈடுபாடுன்னு சொல்றீங்க. அப்படி நீங்க முருக பக்தரா இருந்து ஒரு அப்படின்னா நீங்க வந்து பழனியில இருக்கிற தூய்மை பணியில ஈடுபடலாமே அப்படின்னு ஒரு விஷயத்த வச்சாங்க. ஏன்னா இவர் நான் முருக பக்தர்னு சொன்னாரா, அப்ப நீங்க விருப்பப்பட்டா நீங்க அங்க போய் தூய்மை பணியில ஈடுபடலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சுட்டாங்க. அதுவும் இல்லாம நீ இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இல்லாட்டி அங்க பஞ்சாமிர்தம் தயாரிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கிற இடத்துல போய் ஒரு பத்து நாளைக்கு அவங்களுக்கு உதவி செய்யலாம் நீங்க விருப்பப்பட்டா அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க விருப்பப்பட்டா, நீங்க முருக பக்தரா இருந்தா இந்த விஷயத்தை செய்வீங்க.
இல்லை நீங்கள் வந்து உண்மையிலே ஒரு கோவில் மேலேயோ ஒரு மக்கள் மேலேயோ ஒரு அக்கறை இருந்துச்சு, எனக்கு பஞ்சாமிரத்தில் மாத்திரை கலந்துருக்காங்க அப்படின்னு சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, நான் கோவில் மேலே அக்கறை கொண்டவன், கோவில் மீது வந்து விசுவாசம் கொண்டவன் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்கள் அக்கறையோடு இருந்திருந்தா இந்த விஷயத்தை சொல்கிறத விட்டுவிட்டு நீங்கள் போய் தூய்மை பணியில் ஈடுபடலாமே, இல்லை பஞ்சமாந்திர இடத்துல உதவி பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இனிமேல் நீங்கள் பகிரங்கமாக வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டாங்க. இப்போ நீங்கள் சமூக வலைதளங்களில் கொடுத்தீங்களா, அதே சமூக வலைதளங்களில் வந்து நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அதே வந்து யூடியூப் சேனலில் வந்து எந்த யூடியூப் சேனலில் இந்த கருத்து சொன்னீங்களோ அந்த யூடியூப் சேனல்லே வந்து மன்னிப்புக்கான விளம்பரத்தையும் கொடுக்கணும். சரி, இதில் மட்டும் விளம்பரம் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. தமிழ் செய்தித்தாள் இருக்குது பார்த்தீங்களா, அத்தனை செய்தித்தாள்களையும் தமிழில் மட்டுமா, ஆங்கில செய்தித்தாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆங்கில செய்தித்தாள், தமிழ் செய்தித்தாள், இரண்டு செய்தித்தாள்களும் இங்கே விளம்பரமாக உங்கள் மன்னிப்பை வந்து தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்ட்டு ஹைகோர்ட்டு சொல்லிருச்சு. சொல்லிட்டு இந்த நிபந்தனைகள் உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. சரி, ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இனி மோகன்ஜி என்ன செய்ய போகிறார்? பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொன்னதுனால பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் எல்லா செய்தித்தாள்களையும். அது மட்டும் இல்லாமல் அவர் விருப்பப்பட்டால் போய் தூய்மை பணியில் ஈடுபடுங்கன்னு இருக்காங்க. பஞ்சாமிர்தம் தயாரிக்கிற இடத்துல பத்து நாட்கள் உதவி செய்யுங்கன்னு இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் அவர் செய்வாரா? ஏன்னா இங்கே மன்னிப்பு கேட்பது என்பது வந்து அவர் ஆர்டரே கொடுத்தது. பஞ்சாமிர்தம் தயாரிக்கிறதுக்கும் தூய்மை பணி செய்யறதுக்கும் விருப்பப்பட்டால் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப உண்மையிலே அக்கறை இருந்தால், உண்மையிலே வந்து பழனி மலை மேலே இருக்கிற ஒரு ஆர்வம் இருந்திருந்தா கண்டிப்பாக ஒரு தூய்மை பணியோ இல்லை அங்கே பஞ்சாமிர்தம் செய்கிற இடத்துலையோ அவர் வேலை செய்வதை நம்ம எதிர்பார்க்கலாம்.